பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனி எபிசோட்ல நம்ம meena raajiயோட அம்மாவை தப்பா பேசுனதுனால வந்து பார்த்தீங்கன்னா meena போய் raaji கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் raaji இருந்துக்கிட்டு meena மேலே கோவப்படுறாங்களாட்டுக்கு, நீங்கள் என்னதான் இருந்தாலும் எப்படி எங்கள் அம்மாவை பார்த்து அப்படி ஒரு வார்த்தை சொல்லுவீங்க அப்படின்ட்டு கோவிச்சுக்கிட்டு அங்கேருந்து பேசாமையே போயிடுறாங்க. இங்கே நம்ம பாண்டியனையும் saravanan ஐயும் மளிகை கடையில் காமிக்கிறாங்க. அப்போ அப்பாவுக்கு ஆறுதல் சொல்கிறேன் அப்படின்னு நம்ம senthil வந்து pandiyan கிட்ட திட்டு தான் வாங்குறாப்புல. நான் என் வேலையை பார்த்துக்கிறேன், நான் எங்கடா சோகமாக இருக்கேன், நான் இந்த பாண்டியனெல்லாம் யாராலையும் அழிக்கவே முடியாது அப்படின்னு நம்ம pandiyan வீரவசனம் பேசிக்கிட்டு உனக்கு வேற வேலை இருந்தால் போய் பாரு அப்படின்னு மொக்க பண்ணி அனுப்பி விட்டுறாரு. அதுக்கப்புறம் ஏன்டா இங்கே வந்தோம்னு நம்ம senthil கிளம்பி போகிறாப்புல. வழியில் நம்ம kathir கூட பேசிக்கிட்டே போகிறாப்புல. அப்போ kathir இருந்துக்கிட்டு மாமா மேலே தப்பு இருக்காது, அவங்க அண்ணக்காரங்க தான் ஏதோ சூழ்ச்சி பண்ணி இப்படி ஒரு வேலையை பார்த்து விட்டுருக்குறாங்க, நான் போய் மாமாவை பார்த்து வாழ்த்து சொல்லத்தான் போகிறேன் அப்படின்ட்டு நம்ம kathir நம்ம பழனியோட கடைக்கு போகிறாப்புல. போயிட்டு அவங்க மாமா கிட்ட நல்ல விதமாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மாமா எனக்கு புரியுது, உங்கள் சைடில் எதுவும் தப்பு இருக்காதுன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு உடனே எனக்கு இங்கே கடை ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியவே தெரியாது அப்படின்னு பழனி சொல்கிறாப்புல. அப்போ நம்ம கதிரும் இருந்துக்கிட்டு கொஞ்ச நாள் இப்படியே இருங்க, ஆற போடுங்க, அதுக்கப்புறம் எல்லாருமே அமைதியாயிடுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே நம்ம முட்டா பையா ப குமார் வராப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.